தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற இருக்கிறது. இன்று முதல் வேட்புமனு தாக்கல் தொடங்குகிறது. இந்த தேர்தல் வழக்கமான தேர்தல்களை இதுவரை பதினேழு பொதுத் தேர்தல் நடைபெற்றிருக்கிறது. பதினெட்டாவது பொதுத் தேர்தல் என்பது இந்தியாவை காப்பதற்கான பொதுத் தேர்தலாகும், ஜனநாயகத்தை காப்பதற்கான தேர்தலாகும், அரசியலமைப்பு சட்டத்தை காப்பதற்கான தேர்தலாகும். மதச்சார்பின்மை கொள்கை காப்பாற்றப்படவும், அரசியலமைப்பு சட்டத்தால் உருவாக்கப்பட்டிருக்கிற அமைப்புகள் சுதந்திரமாகவும் சுயேட்சையாகவும் செயல்படுவதற்கான தேர்தலாக இந்த தேர்தலை நாட்டு மக்கள் பார்க்க வேண்டும் என்று அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். திரு நரேந்திர மோடி அவர்கள் கடந்த பத்தாண்டு கால ஆட்சியில் அவர் கொடுத்த வாக்குறுதிகள் எதனையும் நிறைவேற்றவில்லை என்பதை நாட்டு மக்கள் அனைவரும் நன்கு அறிவார்கள். ஆனால் இப்பொழுது ஒரு பிரச்சாரத்தில் மோடியின் உத்தரவாதம் மோடியின் உத்தரவாதம் என திரும்ப திரும்ப கூறுகிறார். மோடியின் உத்தரவாதம் அல்ல, மோடியினுடைய உபத்திரவாதம் தான் அதிகமாக இருக்கிறது. ஒரு வாக்குறுதி கூட நிறைவேற்றவில்லை. இப்பொழுது திரும்ப திரும்ப புதிய வாக்குறுதிகளை கொடுத்து கொண்டு இருக்கிறார். ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றியிருந்தால் இவைகளெல்லாம் நிறைவேற்றியிருக்கிறேன், அடுத்த வாக்குறுதி என்று சொல்வதற்கு அவருக்கு தார்மீக ரீதியான உரிமை உண்டு. அத்தகைய தார்மீக உரிமை அனைத்தையும் இழந்துவிட்டு நான் மோடியின் வாக்குறுதி, மோடியின் உத்தரவாதம் என்று திரும்ப திரும்ப சொல்வது நாட்டு மக்களை ஏமாற்றக்கூடிய செயலாகும். தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி கடந்த பத்தாண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு இருக்கிறது. இந்த கூட்டணி இருக்கிற கட்சிகள் கொள்கை பூர்வமாக இயங்கிக் கொண்டு இருக்கின்றன. தொகுதி பங்கீடுகளிலேயோ மற்ற மற்ற தொகுதிகளில் பங்கிடுவதிலேயோ எந்த முரண்பாடுகளும் இல்லாமல் போனதற்கு காரணமே ஒரு கொள்கை கூட்டணி என்கிற அடிப்படையில் தான். பாஜக தலைமையில் ஒரு அணியை உருவாக்கியிருக்கிறார்கள், மகா சந்தர்ப்பவாத அணி. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மரியாதைக்குரிய ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் அதிமுகவோடு பேசுகிறார். அந்த கட்சியோடு கூட்டணி சேர வேண்டும் அவர் பேசுகிறார்.
இந்த நம்பருக்கு போடுங்கண்ணே.
அவரது மகன் அவர்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்கிறார், அன்புமணி ராமதாஸ்.
நான் news எடுத்துகிட்ருக்கேன், இந்த நம்பருக்கு போடுங்க.
அவர் பாஜகவோடு பேசுகிறார். அப்பாவரிடத்திலும் மகனரிடத்திலுமாக பேசி பேசி இவர்களை காட்டி அவர்களை மிரட்டுவது, அவர்களை காட்டி இவர்களை மிரட்டுவது என்று மிரட்டி இன்றைக்கு பாஜக கூட்டணியில் ஐக்கியமாகி இருக்கிறார்கள். மகா சந்தர்ப்பவாத கூட்டணி அந்த கூட்டணி. தமிழ்நாட்டு மக்கள் அந்த கூட்டணியை நிராகரிப்பார்கள். அதே போல் அதிமுக எல்லா கதவுகளையும் திறந்து வைத்து ஜன்னலையும் திறந்து வைத்தது. யாராவது இங்கு வந்து சேருவார்களா என்று எவரும் சேரவில்லை. காரணம், கடந்த காலத்தில் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேற்கொண்ட அணுகுமுறை பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒன்றிய ஆட்சியை தொடர்ந்து ஆதரித்தது. மக்களுக்கு எதிரான சட்டங்கள் நாடாளுமன்றத்தில் நிறைவேற்ற நிறைவேற்றிய பொழுதெல்லாம் அதற்கு ஆதரவாக கையுயர்த்தியது. ஆகவே அந்த கட்சி பாஜக விட்டு விலகி நின்றாலும் கூட கொள்கை அடிப்படையில் ஒரு உடன்பாடு கண்ட கட்சி, அந்த கொள்கையை ஆதரிக்கக்கூடிய கட்சி என்கிற முறையில் எவரும் அங்கே சேரவில்லை. இத்தகைய சூழலில் திமுக தலைமையிலான கூட்டணி என்பது கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளில் முப்பத்தி ஒன்பதில் வெற்றி பெற்றது. அப்பொழுது இவர்களெல்லாம் நான் முன்னர் குறிப்பிட்ட கட்சிகளெல்லாம் ஒரே அணியில்தான் இருந்தார்கள். ஆனால் இன்றைக்கு ஆளுக்கு ஒரு பக்கமாக இருக்கக்கூடிய சூழலில் எங்களது அணி மகத்தான வெற்றி பெறும், நாற்பது இடங்களில் வெற்றி பெறும் என்பது மட்டுமல்ல, சென்ற தேர்தலை காட்டிலும் மிக அதிகபட்ச வாக்குகளை பெறுவதற்குள்ள வாய்ப்புகளும் சூழலும் உருவாகியிருக்கிறது. மோடி குறித்து தமிழ்நாட்டு மக்கள் விரும்பவில்லை. மக்கள் பாதிக்கப்பட்ட பொழுது ஆறுதல் சொல்வதற்கு கூட வராத பிரதமர் இப்பொழுது வாக்கு கேட்பதற்கு மட்டும்தான் வருகிறார் என்பதை அறிந்திருக்கிற தமிழக மக்கள் மோடியையும் நிராகரிப்பார்கள், பாஜகவையும் நிரா நிராகரிப்பார்கள். பாஜக பாஜகவிற்கு துணை போன அதிமுகவும் நிறைவேற நிராகரிப்பார்கள். எங்களது அணியை மகத்தான முறையில் ஆதரித்து வெற்றி பெறச் செய்வார்கள் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தமிழ் தமிழிசை சவுந்தரராஜன் வந்து இப்போ ராஜினாமா பண்ணியிருக்காங்கல்ல, வாய்ப்பு இருக்கும்.
சார் நீங்கள்
அரசனை நம்பி புருஷனை கைவிட்ட கதை.
சார் இப்போ நீங்கள் வந்து தமிழ்நாடு அளவில் நிலைமை சொல்லிட்டீங்க, தேசிய அளவில் எந்த மாதிரியான ஒரு நிலைமை இருக்குன்னு நினைக்கிறீங்க?
தேசிய அளவில் இந்தியா கூட்டணி மகத்தான வெற்றி பெறும். கருத்து கணிப்பு என்கிற பெயரால் ஒரு கருத்தை திணிப்பதற்குள்ள முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். அதாவது பாஜக தான் வெற்றி பெறும். திரும்ப திரும்ப ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் உண்மையாகிவிடும். என்ன, மோடி யாரை தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் ஹிட்லரை. இரண்டாம் உலகப் போருக்கு காரணமாக இருந்து கோடிக்கணக்கான மக்களை கொன்று குவித்த ஹிட்லரைத்தான் ஒரு முன்மாதிரியாக கொள்கிறார். அதுக்கு மோடி அந்த இது ஹிட்லருக்கு பக்கத்தில் இன்னொரு ஆள் இருந்தான். இப்போ இங்கே மோடிக்கு அமித்ஷா இருப்பதை போல் ஹிட்லருக்கு ஒரு ஆள் இருந்தான், கோயபல்ஸ்னு ஒரு ஆள். பொய்யை மட்டுமே தான் சொல்ல, உண்மைகளை சொல்ல மாட்டான். அது மாதிரி திரும்ப திரும்ப நாங்கள் தான் ஜெயிப்போம், நாங்கள் தான் ஜெயிப்போம் என்று சொல்லி ஒரு கருத்தை உருவாக்குவதற்குள்ள முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள். அந்த முயற்சி வெற்றி பெறாது.
ஐயா இன்னும்
இந்தியா கூட்டணி நிச்சயமாக உறுதியாக வெற்றி பெறும்.
ஐயா ஒரு
தேமுதிக இப்போ நிலைமை வந்து அவங்க கூட்டணிக்கு இது பண்ணிட்டு இருக்காங்க.
தெரியல, அந்த அம்மாவை தான் கேட்கணும்.
ஐயா இன்னொரு விஷயம் ஐயா, இது பிஜேபியில் வந்து பாமக கூட்டணி சேர்ந்துருக்காங்க.
ஆ?
சொல்லி சொல்லி சரி சரி ஓகே.
இதை சொல்லிட்டேனே, சந்தர்ப்பவாத கூட்டணின்னு சொல்லிட்டேனே.
இந்த
சார், இந்த தமிழர்கள் எல்லாம் தீவிரவாதிகள் அப்படிங்கிற மாதிரி பாஜகவை சேர்ந்த ஒரு அமைச்சர்
அமைச்சர் சொல்லியிருக்காரு, இன்னைக்கு வருத்தம் தெரிவிச்சிருக்காரு. அதை பற்றி உங்களுக்கு
ஒன்றிய ஒன்றிய அமைச்சர் பெங்களூரில் நடைபெறுகிற குண்டு வெடிப்பிற்கு காரணம் தமிழ்நா தமிழர்கள் தான் காரணம் என சொல்லியிருப்பது மிக மிக கடுமையான கண்டனத்திற்குரியது.
வருத்தம் தெரிவிச்சு
அவர் உடனடியாக ராஜினாமா செய்ய வேண்டும். ஒரு ஒன்றிய அமைச்சர் பொறுப்பற்ற முறையில் பேசக்கூடாது. பொதுவாகவே மோடி உட்ப மோடியிலிருந்து இந்த ஒன்றிய அமைச்சர்கள் யாருமே பொறுப்பாக பேசுவதில்லை. ஒரு நாளாந்தர பேச்சாளர் தான் பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். அங்கே ஒரு குண்டுவெடிப்பு சம்பவம் நடைபெற்றது. அது குறித்து விசாரணைகள் இவைகள்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிற சூழலில் தமிழர்கள் தான் அதற்கு காரணம் என தமிழ்நாட்டு மக்களை ஒரு தீவிரவாதிகளைப் போல சித்தரிப்பதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது.
சார், அது கர்நாடகாவில் அவங்க சொன்னாங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவர் நிர்மலா சீதாராமன் கூட தமிழ்நாட்டு மக்கள் வந்து பிச்சை எடுக்கிற மாதிரி அவங்க வந்து அணுகுமுறை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
என்ன வேணாலும் சொல்லுவாங்க. பிச்சை எடுக்கிற மக்கள்கிட்ட ஏன் பிச்சை எடுக்க இவங்க வராங்க? தமிழ்நாட்டு மக்கள் பிச்சை எடுக்கிற மக்கள் என்று சொன்னால் அந்த மக்களிடத்தில் பிச்சை எடுக்க வேண்டிய வர வேண்டிய அவசியம் இவர்களுக்கு இல்லை. அவங்க போய் நல்ல இடத்துல போய் பார்த்து ஏதாச்சும் பண்ணிக்கலாம்.
சார், சர்ச்சைக்குரிய கருத்துக்களை சொல்கிறது, அப்புறம் மறுபடியும் வந்து கண்டனம் வளர்த்த உடனே அவங்க வந்து மன்னிப்பு கேட்கறது, அந்த மாதிரியான போக்கை வந்து நீங்கள்
மன்னிப்பு கேட்குறாங்க.
அதான் சந்தர்ப்பவாதம்னு சொல்கிறது.
எப்படி?
ஒரு கருத்தை சொல்லிவிடுவது, அப்புறம் க கண்டித்து அறிக்கையில் வந்த பிறகு நான் அப்படி சொல்லவில்லை, இப்படித்தான் சொன்னேன், பத்திரிகைகள் தவறாக பிரசுரித்து விட்டன, தொலைக்காட்சிகள் தவறாக போட்டு விட்டன, நான் அந்த மாதிரிலாம் சொல்லலை என்று திரும்ப பின்வாங்குவது, இதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். பிரதமர் மோடியிலிருந்து அத்தனை பேரும் இதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்.
பிரதமர் மேடை பேச்சு வந்து இப்போ தமிழகத்தில் எப்படி உங்கள் உங்களோட கண்ணோட்டம்?
அநாகரிகமான பேச்சு, ஒரு நாகரிகமான பேச்சல்ல. ஒரு பிரதமர் என்பவர் அவர் வகிக்கிற பொறுப்பிற்கு ஏற்ப மிக உயர்ந்த பொறுப்பில் இருக்கிறார். அந்த பொறுப்பிற்கு ஏற்ப மிக அரசியல் நாகரிகத்தோடு பேச வேண்டும். எந்த அரசியல் நாகரிகத்தையும் அவரிடத்தில் எதிர்பார்க்கவில்லை. கடந்த பல கூட்டங்கள் தமிழ்நாட்டில் பேசியிருக்காரு, கோயம்புத்தூரில், சேலத்தில், அது மாதிரி சென்னையில் என்று பல இடங்களில் பேசியிருக்காரு. எந்த ஒரு இடத்திலும் ஒரு அரசியல் நாகரிக முதிர்ச்சி என்பது அவரிடத்தில் கடுகளவு கூட இல்லை. ஒரு நாளாந்தர பேச்சாளர் பேசுவதைப் போல தான் மோடி பேசி கொண்டிருக்கிறார்.
Thank you sir.
நன்றி, நன்றி, வணக்கம்.